பொதுவெளியில் அனுரவை காண சென்ற சிறுமிக்கு ஏற்பட்ட சிக்கல் நிலை. சற்று நேரத்தில் ஜனாதிபதி anura செய்த செயல் சமூக ஊடகங்களில் பேசுபொருளாகும் விவகாரம். திடீரென வைத்தியர் வீட்டின் ஜன்னல் வழியாக உணவு தேடிய யானை, சற்று நேரத்தில் நடந்த சம்பவம். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு யாழ் சென்ற பிரதமருக்கு ஏற்பட்ட சிக்கல். தேர்தல் விதிமுறைகளை மீறினாரா ஹரிணி அமரசூரிய? பரீட்சை எழுத சென்ற பெண்ணுக்கு பருந்து கொடுத்த ட்விஸ்ட், வைரலாகும் காணொளி. பல்கலைக்கழக பேராசிரியர் கடத்தல் விவகாரம், anura அரசின் பிடியில் இறுகும் பிள்ளையான், மேலும் 90 நாட்கள். நடுவீதியில் கூட்டம் கூட்டமாக இடைமறித்த யானை, தெய்வாதீனமாக தப்பித்த நபர்கள். கைலாகு கொடுத்து வரவேற்கும் தமிழ் மக்கள். கிளிநொச்சியில் பாடசாலையொன்றில் நேரடியாக களத்தில் இறங்கிய கிரிக்கெட் ஜாம்பவான், யாழில் சர்வதேச மைதானம். நல்லமா அமைச்சர் சாமர சம்பத்தின் கைதில் வாய்விட்ட முன்னாள் ஜனாதிபதி, புலனாய்வுக்கு அழைக்கப்பட்ட ரணில். இலங்கை மீதான வரியை நிறுத்தி வைத்தார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பெண் சிலையை வீட்டில் வைத்திருந்த நபர் கைது. சிலை செய்ய பயன்படுத்திய பொருள் என்ன தெரியுமா? ஒரே நாளில் 7,20,000 ரூபாய் வருமானத்தை ஈட்டிய கலிப்சோ ரயில் சாத்தியமானது எப்படி? ஸ்ரீலங்காவில் கடலுக்கடியில் தமிழ் புத்தாண்டு புதிய திட்டத்துடன் களமிறங்கிய இராணுவம். கடலுக்கடியில் அடுப்பு வைத்து பொங்கல் பொங்கிய அதிசயம். ஆற்றுக்குள் திடீரென வீழ்ந்த உலங்கு வானூர்தி, அனைவரும் இறந்த பரிதாப சம்பவம். நேற்றைய தினம் சம்மாந்துறையில் இடம்பெற்ற கூட்டத்தில் சிறுவர்களுக்கு ஜனாதிபதியை மேடை அருகில் சென்று காண வாய்ப்பு கிடைத்தது. அந்த நேரத்தில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் அங்கு நின்ற ஆண் பெண் சிறுவர்களுக்கு மத்தியில் பெண் சிறுமியொருவர் ஜனாதிபதியை ஆவலோடு பார்க்க வந்தபோது நெரிசல் காரணமாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கையில் இதை அவதானித்த ஜனாதிபதி தனது பாதுகாப்பை கருதாமல் பெண் சிறுமியை தூக்கி மேடையில் வைத்து பாதுகாப்பாக ஒப்படைத்துவிட்டு மேடை இறங்கும் காட்சி பதிவாகியுள்ளது. கடந்த காலங்களில் வீட்டு சிறார்கள் ஜனாதிபதி வந்தால் பார்ப்பதற்கு ஆசையோடு கூடி செல்வது வழமை. பாரிய பாதுகாப்புக்கு மத்தியில் கடைசியில் ஒரு தூரத்தில் இருந்து தந்தைமார்களால் தனது தலைமேல் தூக்கி வைத்து இதுதான் நம் நாட்டு ஜனாதிபதி என்று காட்டுவார்கள். தற்போது அந்த நிலைமை மாறி ஜனாதிபதி அருகில் சமமாக கை கொடுத்து பார்க்கும் அளவுக்கு வந்துள்ளது. அரசியல் கடந்து இந்த மனிதாபிமான செயலுக்கு வாழ்த்துக்கள் பலரும் தெரிவித்து வருகின்றனர். நல்லது செய்தால் பாராட்டுங்கள், கெட்டது செய்தால் தூற்றுங்கள், ஆனால் தவறை சுட்டி கேளுங்கள் எனும் தொனியில் இந்நிகழ்வை பல சமூக ஆர்வலர்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வருகின்றனர். மின்னேரியாவில் வைத்தியர் ஒருவரின் வீட்டிற்குள் காட்டு யானையொன்று தும்பிக்கையை நீட்டி உணவு தேடியதுடன் இதன் போது வீட்டினுள்ளே இருந்த பொருட்களை உடைத்து சேதப்படுத்தியுள்ளது. இந்த காட்சி அங்கிருந்த ஒருவரின் கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்யப்பட்டன. பின்பு அப்பகுதி இளைஞர்களால் நீண்ட நேரத்திற்கு பின் அவ்விடத்திலிருந்து யானை விரட்டப்பட்டது. இதேவேளை கடந்த சில மாதங்களாக காட்டு யானைகளின் அட்டகாசங்கள் இப்பகுதியில் அதிகரித்து வருவதாகவும் அப்பிரதேச மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
யாழ் மாவட்டத்திற்கு தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்க வருகை தந்துள்ள இலங்கை பிரதமர் இந்து ஆலயங்களில் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தேர்தல் பிரச்சார அல்லது ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்காக எந்தவொரு சமய ஸ்தலங்களையோ ஸ்தலமொன்றிற்குரிய காணியொன்றையோ ஆதனமொன்றையோ பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஒன்றின் போது தேர்தலில் போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் மற்றும் வேட்பாளர்கள் ஆகியோரினால் பின்பற்றப்பட வேண்டிய ஒழுக்க நெறிக்கோவையில் அவ்விடயம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. எனினும் தேசிய மக்கள் சக்தியோ தாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்யவில்லை, மக்கள் குறை கேட்கும் நிகழ்வையே முன்னெடுப்பதாக விளக்கமளித்துள்ளது. இந்தியாவின் அரசு தேர்வு பரீட்சை எழுத சென்ற பெண்ணின் பரீட்சை மண்டப டிக்கெட்டை பருந்து ஒன்று தூக்கி சென்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேரளா காசர்கோடு பகுதியில் உள்ள மேல்நிலைப் பள்ளியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேல்நிலைப் பள்ளியொன்றில் நேற்று முன்தினம் அரச ஊழியர் துறை தேர்வு நடைபெற்றது. தேர்வுக்கு முன்பாக காலை 7:20 மணியளவில் பெண்ணொருவர் படித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் வந்த பருந்து ஒன்று பெண்ணின் பரீட்சை மண்டப டிக்கெட்டை தூக்கி சென்று பள்ளியின் மேல் தளத்தின் ஜன்னலோரத்தில் அமர்ந்து கொண்டுள்ளது. பின்னர் தேர்வு தொடங்குவதற்கு முன்பாக இறுதியில் பரீட்சை மண்டப டிக்கெட்டை கீழே போட்டுவிட்டு அங்கிருந்து பறந்துள்ளது. இதனையடுத்து குறித்த பெண் சரியான நேரத்தில் தேர்வு எழுத முடிந்துள்ளது. இந்நிலையில் தற்போது குறித்த பருந்தின் காணொலி சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வருகின்றன. கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனை 90 நாட்கள் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நபர் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே அவர் கடந்த 8ஆம் திகதி கைது செய்யப்பட்டிருந்தார். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக police ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வாழைச்சேனை police பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி கொழும்பு பிரதான வீதியில் புனானை பிரதேசத்தில் காட்டு யானை கூட்டத்தில் மோதுண்டு லொரியொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மாத்தளையிலிருந்து ஓட்டமாவடி நோக்கி தளபாடங்களை ஏற்றி வந்த லொரியை வீதியை கடக்க முயன்ற யானை கூட்டத்துடன் இரவு வேளை மோதுண்டு இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. தெய்வாதீனமாக லொரியில் பயணித்த எவருக்கும் எந்தவித ஆபத்துக்களும் இல்லை என்பதுடன் வாகனத்தின் முன்பகுதி பலத்த சேதமடைந்துள்ளது. புனானை பகுதியில் இரவு நேரத்தில் வாகனங்கள் செலுத்தும் ஓட்டுநர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு போக்குவரத்து போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். இலங்கை துடுப்பாட்ட அணியின் முன்னாள் வீரரும் தற்போதைய தலைமை பயிற்றுனருமான சனத் ஜெயசூரிய கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்திற்கு நேற்று பிற்பகல் விஜயம் மேற்கொண்டு மைதானத்தை பார்வையிட்டார். குறித்த மைதானத்தை புத்தரை மைதானமாக மாற்றி கிளிநொச்சி மாவட்டத்தின் துடுப்பாட்டத்துறையை வளர்க்கும் நோக்கத்துடன் மைதானத்தை பார்வையிட்டதாக தெரிவித்திருந்தார். இதன்போது பாடசாலையின் முதல்வர் சவரி பூலோகராஜா மற்றும் கிளிநொச்சி மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தை சேர்ந்தோரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை யாழ் மண்டதீவு பகுதியில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் அமைப்பது தொடர்பாக ஆராய்வதற்காக கடந்த நாட்களில் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகேவின் குழுவினருடன் சனத் ஜெயசூர்யா கள விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். சர்வதேச கிரிக்கெட் மைதான நிர்மாணிப்பு தொடர்பாக முன்னாள் கிரிக்கெட் வீரரான சனத் ஜெயசூர்யா யாழ் சென்றபோது பொதுமக்கள் ஆர்வமாக வரவேற்று புகைப்படங்கள் எடுத்துக்கொண்ட காட்சிகள் பரவி வருகின்றன.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்காக ஆணைக்குழு வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக ஆணைக்குழுவிற்கு வருகை தருமாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவிற்கு எதிராக ஊழல் மோசடி வழக்கு தொடர்பில் இவ்வாறு வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்த கருத்துக்கள் தொடர்பில் விசாரணையை நடத்துவதற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்களுடன் ஒரு சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் தொடர்பட்டிருப்பது நேற்றைய ஊடக அறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளதாக ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த கடிதத்தை ஆணைக்குழு முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அனுப்பி வைத்துள்ளது. எதிர்வரும் 17ஆம் திகதி முற்பகல் 9:30 மணிக்கு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை உட்பட பல நாடுகள் மீதான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த வரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் சீனாவிற்கு எதிரான வரிகள் 125% அதிகரிக்கப்பட்டுள்ளது. சீன இறக்குமதிகள் மீது அமெரிக்கா கடந்த 9ஆம் திகதி முதல் 104% வரி விதித்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக சீன நிதி அமைச்சகம் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு 84% வரி விதிக்கப் போவதாக அறிவித்தது. அதன்படி சீனாவின் முடிவுக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்கா மீண்டும் ஒருமுறை வரி விகிதத்தை அதிகரித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க பொருட்களின் மீது அதிக இறக்குமதி வரி விதிக்கும் நாடுகளின் பொருட்களுக்கு அமெரிக்காவிலும் அதே அளவுக்கு பரஸ்பர விதி விதிக்கப்படும் என்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யானை தந்தத்தை பயன்படுத்தி செய்யப்பட்ட பெண்ணின் சிலையுடன் சந்தேக நபரொருவர் கொரகொல்ல வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொரகொல்ல வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் கம்பகா மல்வானை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பெண் சிலையின் மதிப்பு பல லட்சம் ரூபாய் என வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இந்த பெண் சிலையை விற்பனை செய்ய தயாராக இருந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இலங்கையின் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் முகமாக நானுஓயா மற்றும் தெமோதரை ரயில் நிலையங்களுக்கு இடையே திறந்தவெளி காட்சி கூடங்களை கொண்ட கலிப்சோ ரயில் சேவையின் முதல் நாளில் 7,20,000 ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளது. இதனை ரயில் திணைக்களத்தின் மேலதிக பொது முகாமையாளர் வஜிர பொல்வத்தகே தெரிவித்துள்ளார். கலிப்சோ ரயில் தனது முதல் சேவையை நானுஓயாவிலிருந்து தெமோதரை ரயில் நிலையத்திற்கு ஆரம்பித்தது. இதன்போது 172 இருக்கைகள் வெறுமையாக இருந்ததோடு 72 பயணிகள் மட்டுமே டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருந்தனர். அனைத்து இருக்கைகளும் முன்பதிவு செய்யப்பட்டிருந்ததால் 1,53,000 ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டிருக்கும். கலிப்சோ ரயில் வழித்தடத்தில் இயற்கை அழகை வெளிப்படுத்தும் வகையில் விசேடமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது திறந்தவெளி காட்சி கூடங்கள், உணவு, இசை மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் வசதிகளை கொண்டுள்ளது. ஸ்ரீலங்கா கடற்படை இராணுவம், மாலிமா தொண்டு சேவைகள் மற்றும் கடற்படை இராணுவ கிமிடும் பிரிவு இணைந்து கடற்படை இராணுவ வரலாற்றில் முதன்முறையாக சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு விழா திருகோணமலை கடற்பிரதேசத்தில் வெற்றிகரமாக நடாத்தப்பட்டது. அதன்படி ஸ்ரீலங்கா மக்களுக்கு நவமுயற்சியை கொண்டு வருதல் மற்றும் கிமிடும் பிரமோட் கிரிமே திட்டத்தின் கீழ் கலாச்சார முறைகளுடன் வெற்றிகரமாக நடாத்தப்பட்டது. இலங்கை கடற்படையின் மாலிமா Hospitality service Malima diving club கடற்படை டைவிங் பிரிவுடன் இணைந்து திருகோணமலை கடற்பகுதியில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை தனித்துவமாக நீருக்கடியில் கொண்டாடப்பட்டது. முதன்முறையாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் டைவர்கள் பாரம்பரிய கலாச்சார சடங்குகளை நிகழ்த்தியும் அலைகளுக்கு அடியில் நாட்டுப்புற விளையாட்டுகளில் ஈடுபட்டும் ஒரு மயக்கும் காட்சியை உருவாக்கினர். இந்த கொண்டாட்டம் இலங்கையின் சிங்கள மற்றும் தமிழ் சமூகங்களின் வளமான பாரம்பரியத்தை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் இலங்கையின் பழமையான நீர்நிலைகள் ஒரு முதன்மையான டைவிங் இடமாக இருப்பதை எடுத்துக்காட்டுவதையும் நோக்கமாக கொண்டிருந்தது. அமெரிக்காவின் நியூயார்க் மாநகரில் ஹட்சன் ஆற்றுக்குள் திடீரென விழுந்த தனியார் ஹெலிகாப்டர் ஸ்பெயினிலிருந்து வந்த 5 குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் விமானி உட்பட ஹெலிகாப்டரில் இருந்த 6 பேரும் இறந்துவிட்டதாக நியூயார்க் நகர மேயர் உறுதிப்படுத்தியுள்ளார். விபத்துக்கான காரணம் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் கூறினர்.